மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜனவரி 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை நவகிரகங்களின் நிலைப்பாடுகளை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்களாக மாறிவிடாமல் இருக்க பல்வேறு வகையில் முயற்சி செய்து பலத்தை இழந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது இழந்த பலம் அனைத்தையும் மீட்கும் தருணமாகவும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாகவும் எவையெல்லாம் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். மீனம் லக்னம் மீனம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உறுதியாக நல்லபல மாற்றங்களும் அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக 9 கிரகங்களின் சஞ்சார நிலைப்பாடுகளும் உறுதி செய்கின்றன. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமான பெருங்கொண்ட பணப்புழக்கத்திற்கு காரணகர்த்தாவான குருபகவான் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பம் தனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான குருவின் அமைப்பு உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதீதமாக அபரிவிதமாக சந்திப்பதற்கு முக்கிய காரணம் பொருளாதார ரீதியான சிக்கல்கள், வேலையின்மை, வருமானத்தை உயர்த்திக் கொள்ள முடியாமலிருக்கும் சூழ்நிலை, பல்வேறு வகையான தொழில் ரீதியான சரிவுகள் போன்ற பிரச்சனைகள் காரணமாக வருமானங்கள் கிடைக்க இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்போது பல சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான ராசிநாதனான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் தனஸ்தானத்திலிருப்பது அமோகமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு 2, 6, 10, 11 ஆகிய இடங்கள் வலுவிழந்து இருக்கும்போதுதான் சிரமங்களும் சிக்கல்களும் பொருளாதார ரீதியான சிக்கல்களையும் அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மிகவும் அபரிவிதமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்படுகிறது. ஆனால் தற்போது உங்களுடைய ராசியின் அதிபதி ராசிநாதன் குருபகவான் மிகுந்த வலிமையுடன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் குடும்பம் தனஸ்தானத்திலிருப்பது இது போன்ற சங்கடங்களை நிச்சயமாக விளக்குகிறார். கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகி பொருளாதார ரீதியான அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய கனவுகள் நிஜமாக நீங்கள் முயற்சித்து பல்வேறு வகைகளில் இழந்த பலத்தை தற்போது மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவுகள் மேம்படும். குடும்பத்தில் மூத்தவர்களுடைய ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் ஏற்று அதன்படி தொழில் வியாபாரம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை என மேலும் பல எந்த பணியாக இருந்தாலும் அவற்றை மேற்கொள்ளும்போது அதீத அபரிவிதமான லாபங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான இனிமையான தருணமாக நிச்சயமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது என்பதை முழுமையான சுப கிரகமான உங்களுடைய ராசிநாதனான குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமல்லாது குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு 10ஆமிடமான வேலை தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதன் மூலமாக ராசிக்கு 10ஆமிடத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார்.
இவ்வாறாக சுப கிரகமான குருபகவானின் பார்வை ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு கிடைக்கும்போது அங்கு ராசிக்கு 10ஆம் இடத்தில் மங்களகாரகனான செவ்வாய், சுகாதிபதியான சுக்கிரன், கல்விக்காரகனான புத்திகாரகனான புதன் போன்ற மூன்று கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. ஜீவனஸ்தானமாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் வலுப்பெறுகிறது. எனவே தான் பல்வேறு வகையில் பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்தித்து பதட்டமும் குழப்பமும் மனநிம்மதி இன்மையும் ஏற்பட்டிருந்து வந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது அனைத்துவிதமான குழப்பமான பதட்டமான சூழ்நிலையையும் விட்டு விலகி நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளை நிதானத்துடன் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாறுகிறது என்பதை உங்களுடைய ராசிநாதனான குருபகவான் உறுதி செய்கிறார். மேலும் குருபார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் கருத்தாகும். அப்படிப்பட்ட உங்களுடைய மீனம் ராசியின் அதிபதியான ராசிநாதனான குருபகவானின் சுப பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்திற்கு கிடைக்கும்போது, அதாவது சுக்கிரன் செவ்வாய் புதன் போன்ற 10ஆம் இடத்திலுள்ள மூன்று கிரகங்களையும் குருபகவான் பார்க்கும்போது குருசுக்கிரயோகம் குருசுக்கிரமங்கலயோகம் குருமங்கலயோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் சுக்கிர பகவானின் அதிதேவையர் மகாலட்சுமி, புதன் பகவானின் அதிதேவையர் நாராயணன், செவ்வாய் பகவான் மங்களகாரகன். எனவே இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லட்சுமி நாராயண மங்களயோகம் மிக அருமையான முறையில் அற்புதமான முறையில் உருவாகிறது. எனவே வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சங்கடங்கள் விலகுகிறது. நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையிலும் பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றத்தையும் எரிச்சலையும் சந்தித்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக நல்லபல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. முற்றுப்புள்ளி. மூன்றாம் நபரை நம்பி ஏமாந்திருந்தாலும் அல்லது ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றத்தை சந்தித்திருந்தாலும் அந்த ஏமாற்றத்திலிருந்து நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடுகிறார் உங்களுடைய ராசியின் அதிபதியான குருபகவான். என்பது மட்டுமல்லாது ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய கிரகநிலைகளும் மிக அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதால் உங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக வீண்போகாது. உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக உறுதி செய்கின்றன. ஏமாற்றமிருந்தால் அந்த ஏமாற்றத்தால் இழந்த செல்வங்கள் அனைத்தும் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். ஏமாற்றம் என்பது நிச்சயமாக ஒரு பெருமுன்னேற்றமாக அமைவதற்கான அமைப்பை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள், உணர்ச்சிவசப்படுதல், குற்ற உணர்ச்சி போன்ற அனைத்துமே விலகி ஆக்கப்பூர்வமாக பல செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. வீண்வாக்குவாதங்களை தவிர்த்து பல்வேறு வகைகளில் புதிய சிந்தனைகளை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சிந்தனைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. அதிலும் கிரகங்களுக்கெல்லாம் அரசு கிரகமான ராஜகிரகமான முதன்மை கிரகமுமான உஷ்ண கிரகமுமான ஒளியின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணிக்கிறார்.
சூரியன் லாபத்தில் பயணிப்பதால் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் பொதுவாகவே பல பிரச்சனைகள் தோன்றுவதற்கு அடிப்படை காரணமாக பார்க்கப்படுவது நிதி சார்ந்த விஷயமும் ஒப்பிடக்கூடிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. மற்றவர்களுடன் நீங்கள் உங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது பல்வேறு வகையான தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக மதிப்பெண், படிப்பு, வேலை, தொழில், உறவு, ஆற்றல், அழகு என பல்வேறு வகையான ஒப்பிடுகை காரணமாக பல சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகமாக இருந்து வந்த சூழ்நிலையிலிருந்து கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தருணமாக இந்த வாரம் அமையப்போகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை சூரியன் உள்படபல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்து நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கப் போகிறார். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திலும் பிறகு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் அதன் பிறகு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலும் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார். எனவேதான் இந்த வாரம் முழுவதும் அனைத்துவிதமான காரியங்களையும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். ஏனெனில் பிடிவாதமாக நீங்கள் நிர்ணயத்தை இலக்கை அடைவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார். பல்வேறு வகையில் விலகியிருப்பது ஏதோ ஒரு காரணத்திற்காக விலகியிருந்த சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். மற்றவர்கள் உங்களை புறக்கணித்த சூழ்நிலையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு நிறைந்த தருணமாக நிச்சயமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கருதப்படுகிறது. ஆனால் அதே சமயம் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டம் என்பதால் பெரிய அளவிற்கு சனிபகவானால் சிரமமில்லை என்றாலும் கூட சில விரயச்செலவுகளை தவிர்க்க இயலாத ஒரு சூழ்நிலையாகத்தான் கருதப்படுகிறது. எனவே அபரிவிதமான கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. இந்த வாரம் மட்டுமல்லாது ஏழரை சனி காலகட்டம் முழுவதுமே சற்று கூடுதல் கவனத்துடனிருப்பது ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. அதே சமயம் சர்ப்பகிரகமாக உள்ள ராகுகேதுக்களின் அமைப்புகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ராகு உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மத்திலும் ஞானகாரகனான மோட்சகாரகனான கேது உங்களுடைய ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழாமிடத்திலிருக்கிறார். ஏழில் கேது இருப்பதால் இந்த தருணத்தில் தவறான தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ஜென்மராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால் தவறான தொடர்பு காரணமாக பல சங்கடங்களை சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. இல்லையென்றால் தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஜென்மராகு மற்றும் ஏழாமிடத்து கேதுவின் காரணமாக அதுமட்டுமல்லாது பல்வேறு வகையான கட்டுப்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் ஆளாவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக உள்ளது. எனவே மீனம் ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைகிறது. ஏனென்றால் நவகிரகங்களில் சனி ராகுகேதுவின் அமைப்பு உங்களுக்கு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் உள்ளது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுங்கள். மேலும் இந்த வாரத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து உங்களுடைய குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்டதெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்கும் என்பதில் கடுகளவும் சந்தேகம் இல்லை.